மற்ற நாடுகளை விட இந்தியாவில்தான் சிறுபான்மையின மக்கள் முழு சுதந்திரத்துடன் வாழ்கிறார்கள். அதற்கு காரணம் பாஜக ஆட்சியே. ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்கிலிகன் செனாடு இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் தகவல். சென்னை வடபழனி விஜயராகவபுரத்தில் உள்ள கிறிஸ்துவ திருச்சபையில் ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்கிலிகன் செனாடு இந்திய பேராயத்தின் பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் தலைமையில் செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏ.எஸ்.எம்.டி பேராயத்தின் சென்னை மண்டல தலைவர் பேராயர் கேபா, மாநில துணை செயலாளர் பேராயர் தாமஸ் பால், சென்னை மண்டல துணை செயலாளர் பேராயர் பால்ரவி, சென்னை மண்டல துணைத் தலைவர் பேராயர் இஸ்ரவேல் கார்த்திக், பொருளாளர் கேனன் ஜேம்ஸ், சட்ட ஆலோசகர் ஆயர் குருமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர்கள் சந்திப்பில் ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்கிலிகன் செனாடு இந்திய பேராயத்தின் பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் பேசுகையில், எங்களது பேராயம் தொடர்ந்து ஐந்து ஆண்டு காலமாக மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசின் நல்லாட்சிக்கு உறுதுணையாக இருந்து வருகிறோம். சிறுபான்மையினர் நலனில் அக்கறை உள்ள உண்மையான கட்சி என்றால் அது பாரதிய ஜனதா கட்சிதான். பாஜக ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அனைத்து மத மக்களுக்கான கட்சியாக பாஜக செயல்பட்டு வருகிறது. அதனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் நல்ல ஒத்துழைப்போடு, நல்லதொரு இணக்கத்தோடு நாம் அனைவரும் இந்தியர் என்பதை முழு மனதோடு ஏற்று நாட்டின் வளர்ச்சியே அனைத்து மக்களின் வளர்ச்சி என்பதை நாங்கள் உணர்ந்து தொடர்ந்து பயணித்து வருகிறோம். அண்மையில் சென்னையில் தேர்தல் பிரச்சாரத்தில் மக்கள் தரிசன நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருந்த இந்திய நாட்டின் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை சென்னை விமான நிலையத்தில் வரவேற்கும் நிகழ்ச்சியில் நாங்களும் கலந்து கொள்ள வாய்ப்பு தந்த தமிழக பாஜக தலைமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய நாட்டின் பாரத பிரதமரை நேரில் சந்தித்த அந்த தருணம் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். எங்களது பேராயத்தின் முக்கிய கோரிக்கையானது தமிழகத்தில் சாலமோன் தேவாலயம் மிக பிரம்மாண்ட அளவில் கட்ட வேண்டும் என்பதே. அதனை நிச்சயமாக பாஜக அரசு முன்னின்று தேவாலயம் அமைய ஒத்துழைப்பு நல்கும் என முழுமையாக நம்புகிறோம் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த பேசிய ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்கிலிகன் செனாடு இந்திய பேராயத்தின் பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் கூறுகையில், ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பகுதியில் நடைபெற்ற பிரச்சனை மதத்திற்காக நடைபெற்றதல்ல. அது ஒரு இடத்திற்கான பிரச்சனை. இடம் பிரிக்கப்படுவதில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சனை. அது மய அது மதசாயம் பூசப்பட்டு தவறான பொய் தகவல்களை பரப்பப்படுகிறது. உண்மை நிலவரத்தை சம்பவ இடத்திற்கு சென்று எங்களது பேராயம் அறிந்த பிறகுதான் அதனை உங்களிடம் சொல்கிறோம். சிறுபான்மை மக்களுக்கான கட்சி திராவிட கட்சிகள் தான் என ஒரு மாயையை உருவாக்கி வைத்துள்ளனர்.
அது உண்மை அல்ல. சிறுபான்மை மக்களுக்கான கட்சி என்றால் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு திராவிட கட்சியாவது ஒரு கிறிஸ்துவ வேட்பாளரை நிறுத்தி உள்ளனரா? இல்லை. இவர்கள் பேசும் மதவாத பாஜக தான் சென்னையில் ஒரு கிறிஸ்தவ வேட்பாளரான வழக்கறிஞர் பால் கனகராஜ் என்பவரை நிறுத்தியுள்ளனர். இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் யார் உண்மையான சிறுபான்மை மக்களின் தோழன் என்று. திராவிட கட்சிகளின் பொய் பிரச்சாரம் இனிமேல் எடுபடாது. பாஜக அரசின் நல்லாட்சி மீண்டும் தொடரும். அதற்கு எங்களது பேராயமும் கிறிஸ்தவ மக்களும் உறுதுணையாக இருப்போம். திராவிட அரசு என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றால் கூட மத்தியில் ஆட்சி செய்ய முடியுமா? அல்லது கிறிஸ்தவ மக்களுக்காக குரல் கொடுப்பார்களா? இல்லை. பாஜக ஆட்சியில் கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுகிறார்கள், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பல கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். ஏதோ ஒரு சில இடங்களில் சில கயவர்கள் நடத்தும் கொடூர செயலுக்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் அந்த கொடூர சம்பவங்களை சமூக வலைதளங்களில் பரப்பி பல கட்சிகள் அரசியல் செய்கின்றனர். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது. அதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். மற்ற நாடுகளை விட இந்தியாவில்தான் சிறுபான்மையின மக்கள் பாதுகாப்பாக சுதந்திரமாக இந்தியன் என்ற உணர்வோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்கள். இதனை யாராலும் மறுக்க முடியாது. நாங்களும் முழு சுதந்திரத்துடன் சந்தோஷமாக இந்தியாவில் வசிக்கின்றோம். குடியுரிமை விவகாரத்தில் நாட்டிற்கு கேடு விளைவிக்கும் சக்திகளை எப்படி இந்தியாவில் அனுமதிப்பது? அதற்கு இடமே இல்லை. மற்ற நாடுகளில் நாம் சென்று குடியுரிமை கேட்டால் நமக்கு குடியுரிமை கொடுத்து விடுவார்களா? கொடுக்க மாட்டார்கள். உடனே நாட்டை விட்டு வெளியேற்றி விடுவார்கள். அதே போன்றுதான் இந்தியாவிலும் குடியுரிமை சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவில் உள்ள சிறுபான்மையின மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று பொய்யான தகவல்கள் பரப்பப்படுகிறது. இந்தியாவிலேயே பிறந்து இந்தியாவிலேயே வளர்ந்த சிறுபான்மையின மக்களுக்கு குடியுரிமை சட்டத்தால் எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம். எங்களது கிறிஸ்தவ மக்களுக்கு எடுத்து சொல்வோம். இதில் யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் என தொடர்ந்து பல்வேறு கேள்விகளுக்கு உடனுக்குடன் பதிலளித்தார்.
Amen. A S M D New Anglican Synod வருகின்ற நடைபெற இருக்கின்ற மக்களவை பொது தேர்தலை குறித்து எங்களுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் நாங்கள் ஏற்கனவே பக்கிர பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் டேனியல் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய முழு ஆதரவை அன்று தெரிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை முழுமையாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் அதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் குறிப்பாக சொல்ல வேண்டாம், தமிழகத்தை குறித்து இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகையில் விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கவும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கப்பட்டது. அந்த சந்திப்பை குறித்தும் எங்களுடைய நிலைப்பாடுகளை குறித்தும் கிறிஸ்தவருடைய பாதுகாவல் எப்படி இருக்கும் என்கின்ற உண்மை தன்மையை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதனாலே இந்த பத்திரிகையாளர் இருக்கிற உங்கள் ஊடகத்தில் உங்கள் அனைவரையும் அழைத்து இன்று நாங்கள் மனப்பூர்வமாய் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். நன்றி.
என்ன காரணத்தினால நீங்க பிஜேபி ஆதரவு தெரிவிக்கிறீங்க? எதுக்காக பிஜேபி உங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
இல்லை, எதுக்காக பிஜேபி என்ற எதுக்காக ஆதரவுன்றதை விட நான் உங்களோட ஐந்து ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை எங்களுடைய பேராயத்தினுடைய வளர்ச்சியில எந்த இதுலையும் குறைவுகள் கிடையாது. எங்களால எந்த ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் எந்த ஒரு இடத்துலையும் இடர்பாடுகள் கிடையாது. ஊழியத்தை பொறுத்தவரையும் நெருக்கடிகள் கிடையாது. அதனால மீண்டும் இந்த பாரத பிரதமர் வருவதற்கான வழிவாசல் அதிகமாக இருக்கும் என்ற கருத்துப்பனை கருதியோ மீண்டும் இவரே வந்தால் இன்னும் அதிக அளவு எங்கள் ஊழியத்தை ஆண்டவருடைய செய்தியை எடுத்து சொல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
இப்ப இந்து தேசமா மாற்றத்துக்காக எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. கிறிஸ்தவ மக்களுக்கு ஆதரவா இருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு இந்த பாபர் மசூதி இடிப்பு, அதுக்கப்புறம் இப்ப ராமர் கோயில் கட்டின, இதுல இருந்து எல்லாமே வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்ல, எங்களுக்கு எந்த ஒரு சர்ச்சைக்குரியான விஷயமும் எங்களுக்கு இல்லை. கிறிஸ்தவர்கள் என்பதுக்கு கிடையாது. நீங்க இன்னும் நல்லா வலியுறுத்தி சொல்ல வந்து இந்துவ ஆகும் இந்து ஆகும் என்கின்ற வார்த்தை தான் இருக்கிறது.
எங்கேயும் அச்சுறுத்தல் இல்லைன்னு சொல்றீங்க தமிழ்நாட்டுல.
எங்களுடைய பேராயத்தை உட்பட்ட திருச்சபைக்கு அச்சுறுத்தல் கிடையாது.
உங்க பேராயத்தை தனிப்பட்ட முறையில் சொல்றீங்க.
இல்ல, அவங்க தனிப்படியா.
ம்
பொதுவா வந்து ஒரு கிறிஸ்துவ அமைப்புகள் நிறைய இருக்கு. எல்லாருமே வந்து கிறிஸ்துவத்தை தான் ஒரு தழுவி பண்ணுவீங்க. நான் பாதுகாப்பு சூழல் கொஞ்சம் எண்ணங்கள் வருதான்னு கேக்குறேன்.
சார், ஒரே ஒரு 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 நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன். பாதுகாப்புன்னு தமிழ்நாடை குறித்து நான் பேசல, ஒட்டுமொத்த இந்தியா குறித்து. இன்னைக்கு நாங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள். எங்களை போய் ஐயா நீங்க நாளைக்கே நீங்க ஜெருசலம் போய் குடியேறுங்கன்னு சொன்னா எங்களுக்கு குடியுரிமை வந்து ஜெருசலத்துல கொடுக்க மாட்டாங்க. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. யூதர்கள் நீ போடான்னு வெளியே அனுப்புவான். இந்தியாவில முழு சுதந்திரத்தோட எந்த ஒரு கொத்தமை அடிமை இல்லாமல் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு சிறிய இதை எடுத்து அரசியலுடைய இதை எடுத்து நீங்க எல்லாத்தையும் பேசிட்டு அது பண்ணிச்சு அது பண்ணிச்சு பேசுறதுல எங்களுக்கு தெரியும். நான் முழுமையாக சுதந்திரமா இருக்கிறேன். இன்னைக்கு இந்தியன் இந்தியன் என்கின்ற உணர்வோட இருக்கிறேன், தமிழன் என்கிற பற்றோட இருக்கிறேன், திராவிடம் என்கின்ற வலிமையோட நாங்க இருக்கிறோம். ஆனா இது இருந்த தமிழக முதல்வருக்கு ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும், பாராளுமன்றத்தை பேச வேண்டும். ஏன் கொஸ்டின் வரல? ஏன் நினைப்பு வரல? அவனுக்கு அடிமை தானே, அவனுக்கு கொத்தடிமை தானே, கண்ணை மூடி ஓட்டு போடுவானுங்களே, நம்மளை தானே ஆதரிக்கணும்ன்ற அந்த நிலையை மாற்றுவதற்காக தான் துணிச்சலாக பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் பத்திரிகையாளர் சந்தித்தோம். நாங்கள் கண்களை மூடி ஓட்டு போட்டது போதும், எங்கள் கண்களை திறந்து விட்டோம் சொல்றோம். சொல்றோம் திராவிடம் எல்லாமே பண்றாங்க, கரெக்ட். இருபத்தொரு வேட்பாளர் அறிவித்தார் திராவிட மாடல் என்று சொல்லி ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிற ஐயா, நான் ஒரு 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 நிமிஷம் நான் சொல்றேன். நான் திராவிடன் சொல்றேன், திராவிடன் மாடல் சொல்லுகிறவர் அவர்தான், எடப்பாடி சொல்லல வாயில.
இல்ல, அவரும் வந்து
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் சொல்றேன். நான் சொல்றதை நீ ஒண்ணும் கேட்கல. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் முழுமையா பதில் சொன்னாதான் அடுத்த கேள்வி உங்களை எழுப்ப முடியும். நீங்க சொன்னீங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவர்களை நினைத்து பார்க்க கூடாத ஒரு வேட்பாளரை கூட அறிமுகப்படுத்தப்படாத ஒரு திராவிடத்தை என்ன சாதிக்க போறாங்க? இருபத்தோரு பேர் அறிவிச்சார் வேட்பாளர். இருபத்தோரு பேர்ல ஒரு வேட்பாளரை கிறிஸ்தவன் உங்களால சொல்ல முடியுமா? முப்பத்தி மூணு வேட்பாளர் எடப்பாடி அறிவிச்சிருக்காரு, ஒரு கிறிஸ்தவர் உங்களால அடையாளம் காட்ட முடியுமா? இந்து என்று சொல்லி பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி இந்துவா தான் வரப்போகுது, உங்களை எதிரி எனக்கு வெறும் அரை பெர்சன்ட் தான் இருக்க சொல்லப்படுற அவங்க இன்னைக்கு எங்களுக்கு வட சென்னையில பால் கனகராஜ் என்கின்ற எங்களுக்கு என்று குரல் கொடுக்க ஒரு வேட்பாளரை ஒரு தேர்வு செய்து வச்சிருக்காங்களே. அப்ப நாங்க அதை பார்ப்போமா இதை பார்ப்போமா? இங்க திராவிடம் கிடையாது சார். எங்களுக்கு என்று கிறிஸ்தவர்களுக்கு குரல் கொடுக்க போவது யார்? ஏன் இது வந்து திராவிடத்துக்கு தெரியாதா? நம்மள தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்மள ஆதரிக்கிறாங்களே, நம்ம தானே சிறுபான்மையினுடைய காவலர்கள், அவங்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் நம்ம தானே இருக்கணும்னு சொல்லுகின்ற தலைவர்மார்கள் ஏன் கிறிஸ்தவர்களை புறக்கணிக்கிறார்கள்?
தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு பள்ளி, அந்த பள்ளியில ஒரு லாவண்யம் ஏதோ அந்த நான் என்னோட கேள்வி.
உம் இல்ல, நாங்க பாக்குறது மத்தியில் ஆளுகின்ற பாரத பிரதமரை தான் நாங்க பாக்குறோமே தவிர மதத்தை எங்கள் கண்கள் மூடி இருக்கு. எங்கள் கண்கள் திறந்தது எங்களுக்கு ஒரு பாரத பிரதமர். நீங்க சொல்லுகிற திராவிட அரசு என்று சொல்லிட்டு இருக்கிற திராவிடத்தோட இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது பேர் சொல்லுகிறவர்கள் அவர் போய் இன்னைக்கு பாரத பிரதமர் ஆக முடியுமா? தமிழகத்திலையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது இதுலேயும் அவங்க முழுமையாக வெற்றி பெற்றாலும் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் எந்த கிறிஸ்தவர்களுக்காக ஒரு குரல் கொடுத்தார்கள்? இப்ப நீங்க கேட்ட அதே கேள்வி, தஞ்சை மண் என்பது திராவிடத்துக்கு சொந்தமான மண். ஏன் அந்த தலைவருக்கு இது தெரியாதா? இது ஒரு அரசியல் பண்ண முடியாதா? ஏன் அவர் எந்த இடத்தில் யாருக்காக எப்போது எடுத்துட்டு போய் குரல் கொடுத்திருக்கிறார்?
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் திராவிடத்தை தான் ஆதரிக்குது என்று முழுமையாக இருக்கும்போது அப்பேற்பட்ட திராவிட தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஆனா இனிமேல் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனிமேல் நீங்க கேட்கிற மாதிரி எவ்விதத்திலும் முழுமையாக இருந்து நாங்கள் எதிரணியில் இருந்து செயல்படும். இது மாதிரி நாக்பூர் இல்லை, ஜார்க்கண்ட் இல்லை, ஒரிசால இல்லை, மத்திய பிரதேச இல்லை, யூபியில் இல்லை, எங்க நடந்தாலும் அதுக்கான பணிகள் செய்ய தயாராக இருக்கு.
ஒரிசாவில ஒரிசாவில ஒரு பாதிரியார வச்சு கொஞ்சம் பட்ட ஒரு மனநிலை இருக்கிறவங்க நீங்க ஆதரிக்கிறீங்க.
ம் ம் இல்ல, அந்த பாவிகளையும் ரட்சிக்கிறது தான் இயேசு வந்திருக்கிறாரு. அவர்களையும் போய் சிநேகிதிகள் தான் எங்களுக்கு கத்துக் கொடுத்திருக்காரு பிரதர். பாவிகளையும் அரக்கணங்களையும் அனுசரித்திருந்து மத்தியில் இருந்து அவர்களோட போய் கைகளை பிடித்து பேசுகிறதுக்கு தான் நாங்க இருக்கிறோம்.
அந்த தவறுக்கு தண்டனை
பேராயத்தினுடைய குறிக்கோள் என்ன, லட்சியம் என்ன சொல்லுங்க.
ஐயா, எங்களுடைய குறிக்கோள் பேராயத்தினுடைய இதுன்றது வந்து சாலமன் தேவாலயம் கட்டுவதற்காக முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு மத்திய அரசாங்கம் யாராக இருக்கிறாரோ அவர்களிடம் அனுமதி வாங்கிட்டு தான் நாங்க கட்டுவோம் என்று சொல்றோம்.
தெரியாதா?
எங்களுக்கு நல்லா தெரியும், சென்னை மலை ஈரோடு மாவட்டத்தில் நடந்த விஷயத்த ஊடகத்தாக இருக்கிற உங்களுக்கு தான் தவறுதலா வந்திருக்கு. அங்க நடந்த விஷயம் என்னன்னா, ஒரு மனைக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது, மதத்துக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது கிடையாது. செந்நீர்மலை நான் நேரம் சென்று இருக்கேன். ஈரோடு மாவட்டத்துல எங்களுடைய பேராயர் ஜோஸ்வா ஐயா இருக்கிறாரு. அவரை நேரில் சந்தித்தோம், அதை பற்றி விசாரித்தோம். அவர் அதுக்காக போராடின என்னோட விளக்கத்தை சொன்னார். அதுக்கப்புறம் அதை பற்றி ஆலோசிக்கும் போது அவர் சொன்னார், ஐயா இது வந்து மனையாக வந்தது, அங்க இருக்க குறிப்பிட்ட சமுதாயம் எங்களுக்காக இருக்குது என்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு இதை முன்னெடுத்து இதுக்கு சட்ட ரீதியாக நாங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. வழக்கு அவங்க யார் துன்புறுத்தினார்களோ அவர் மேல் வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது, வழக்கு நிலுவையில் உள்ளது.
ஐயா, இப்ப நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்து இடிச்சு அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அடிச்சு சர்ச்செல்லாம் எரிக்க வச்சாங்க.
நார்த் இந்தியால எந்த மாநிலம்?
நாக்பூர்.
நாக்பூர். நாக்பூர்ல எந்த ஸ்தாபனம்? ஏன்னா நான் ஏது நான் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் நீங்க பேசுறது ஒன்றும் ஸ்தாபனம் என்பது பல இருக்கு. நீங்க தடி எடுத்தவன் எல்லாமே தண்டல்காரனா இருக்கிறான், பைபிள் எடுத்தவன் எல்லாமே நாளை காலையில போய் நின்னோன்னு பேசிட முடியாது.
இல்ல, இயேசுவை கும்பிடுறாங்க.
இரு ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம் இயேசுவை தான் கும்பிடுறாங்க. இயேசுவை வந்து இதே இது இன்னைக்கு இங்க இருக்கிற திராவிடமே ஒரு பொய்யான செய்தியை பரப்பணும்னா ஒரு பைபிளை கையில வச்சிருந்தா போதும், ஒரு துண்டை போட்டா பிஜேபின்னு சொல்லிடுவாங்க. நீங்க நாக்பூரை எல்லாம் கொடுத்து பேசும்போது சம்பந்தப்பட்ட எந்த கிறிஸ்துவ அமைப்பாது ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு முதல்வரை சந்திக்கிறதோ, ஒரு மாவட்டத்துல போய் ஒரு கலெக்டரை சந்திக்கிறதோ, ஒரு எஸ்பியை சந்திக்கிற நிலை கிடையாது.
இது வந்து ஜனநாயக நாடு, நம்முடைய கடமை அது. நான் பைபிளை தூக்கிட்டேன், நான் உடனே போயிட்டேன், ஒன்னு ஆர்எஸ்எஸ் தான் அடிக்குது, பிஜேபி தான் அடிக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு மட்டும்தான் இன்னைக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறோம். நீ செந்நீர் மலையை குறித்து ஐயா அவ்வளவு அழகா சொல்லும் போது இந்த சூழல் எனக்கு தெரியும், நான் நேரில் போய் சென்றவன். அங்க என்ன ஆயிடுச்சுன்னா மனைகளுக்கு சண்டை. இவர் சொத்து வாங்கியிருக்காரு, இடம் வாங்கியிருக்காரு, இடத்தில் உள்ள பிரச்சனை, அங்க இருக்கிற சமுதாயத்தில் உள்ள பிரச்சனை. இதை ஏன் எடுத்துட்டு வந்து கிறிஸ்தவத்துல சொல்றீங்க? அவர் இயேசு கும்பிட்டார், இயேசு அடிச்சார், இயேசு கும்பிட்டவங்களை யாரும் அடிக்கல. அங்க எடுக்கப்பட்டது இடம் பிரிக்கப்படுகிறது, சூழல்கள் எடுக்கப்படுகிறது, தெளிவுபடுத்த முடியல. ஐயா ஒரு கிறிஸ்தவன் கோவிந்தசாமியா இருந்தோம் ஆரோக்கியசாமி ஆயிட்டாங்க, அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன தவறான ஒரு செய்திகள், அதை பரப்பக்கூடாதுன்றதுதான் இப்போ உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ நீங்க சொல்றீங்க எங்களுக்கு என்ற சுயநலம் கிடையாது, எங்களை போல இருக்கின்ற குருமார்கள், பேராயர்கள், செனாடுல இருக்கிற ரெவரண்டுமார்கள் எல்லாமே கண்ணியத்தோட அரசாங்கத்தோட அனுமதி கேட்டு எதுவும் செய்திருந்தால் இந்த மாதிரி எந்த ஒரு சட்ட ஒழுங்கு வராது.
மாதிரியான ஒரு விஷயங்கள்
இல்ல இல்ல நாங்க இந்த மாதிரி விஷயத்துல ஆஸ்திரேலியால இருந்தோ யூகேல இருந்தோ அமெரிக்கால இருந்து எந்த வெள்ளக்காரர் வந்தாலும் என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை தான் நான் பேச வருகிறேன் என்று விசுவாசம் சொல்லி வருகிற தைரியம் யார் இருக்கிறோ அவங்க மட்டும்தான் இந்தியாவுக்கு வரணும். வரவங்க எல்லாம் தன்னுடைய உல்லாச பறவை என்று இருக்கிற பயணத்துக்கு தான் வருகிறார்கள் தவிர ஒரு குற்றம் முழுவதும் தன்னை மறித்து கொண்டு வருகிறார்கள். நான் வெளிச்சத்துக்கு வாங்கன்னு சொல்றேன், எல்லாரும் வாங்க. வருகின்ற முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்த இது நான்காம் தேதி ஜூன் நாலுக்கு அப்புறம் ஐந்துக்கு அப்புறம் தெரியும் யார் பிரதமர் என்று. அது யாராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் நாங்கள் நின்று முழுமையாக வெளிச்சத்துக்கு வாங்க, இருட்டுல வராதீங்க. நீங்க இருட்டுல வந்து உதவி செய்யாதீங்க. அது நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, மாயாவதியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பாரத பிரதமர் யார் இருக்கிறாரோ அவரிடம் நாங்கள் கொடுக்கிற கோரிக்கை எங்களுக்கு இதுதான். இப்ப வெளியில இருந்து எல்லாம் சுற்றுலா தான் வராங்க சார். இன்னைக்கு இங்கிருந்து போகிறவங்க சுற்றுலா தான் போறாங்களே தவிர இன்னைக்கு வந்து அதே பால் பால் தினகரன் அவர்களுக்கு நம்ம இலங்கைக்கு போயிருந்தார். அவர் வந்து வேதத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லி அவர் போல, அவர் திருப்ப அனுப்பப்பட்டார். ஏன் அனுப்பப்பட்டார்? அவர் ஒரு பயணத்துக்காக போனார். ஆனா அங்க மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தது. இந்த மீட்டிங் பேசும் பொழுதுல நீங்க ஏன் அந்த அனுமதி சொல்லி வரமாட்டீங்க, அதனாலதான் அவர் வந்து பண்ணப்பட்டார். உங்களுடைய ஊடகத்திலையும் எல்லா இடத்துலயும் வந்தது.
அதுக்கு சதி பண்ணதே வந்து தமிழ்நாடு பிஜேபி தான் பரவலா பேச்சே கிடையாது.
இல்ல சார், இல்ல இல்ல சார், பரவல் இல்ல இல்ல பரவல் பேச்சில் ஆதாரம் இருந்தா காட்டுங்க பார்ப்போம்.
உங்ககிட்ட ஆதாரம் இருக்கு.
ரெண்டாவது பேசணும்னா வாய் இருக்கணும், ஆயிரம் பேசிடலாம்.
ஏன்னா கைப்பற்றப்பட்ட
மணிப்பூர் முன்னாடி வரைக்கும் ஏன் பேசல?
இல்ல நாங்க அதை வந்து நியாயப்படுத்தி கேட்கல, நடந்தது நடந்தவை தான். அதுல வந்து வருவார்கள்.
அதே மாதிரி வடகிழக்கு மாகாணத்துல இதோ என்ன அவர் பேசி முடியும்.
நீங்க கேளுங்க சார், நீங்க கேளுங்க.
இல்ல, இது சொல்லுங்க. இது சொல்லுங்க.
இப்போ அது வந்து அவருக்கு வந்து வேதனை முதல் நாங்கள் தெரிவிச்சிட்டோம். இது எனக்கு அங்க இருந்தது எல்லாமே என்னுடைய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் தான். சிறுபான்மை என்றெல்லாம் நான் நினைச்சு பார்க்கல. அது வலைதளத்தில் வரும்போது வேதனையாக இருக்கு. இதை பார்க்கும்போது இதையே ஃபார்வர்ட் பண்ணாதீங்கன்னு தான் எங்களுடைய இதை சொன்னோம். இது இப்போ இது போட்டபோது என் தங்கச்சியா இருந்தாலும் என் அக்கா வந்தாலும் என் அம்மா வந்தாலும் இதே தான், இதை பண்ணாதீங்கன்ட்டு. ஆனா பிரதமர் ஒரு இடத்துல பொறுப்புல இருக்கிறார். அவர் எந்த சூழலில் இருந்திருக்கிறார்ன்றது அவருக்கு தான் தெரியும். ஆனா எங்களுடைய கடிதத்தை யாருக்கு நாங்கள் அனுப்பணும்? முதல்வருக்கு அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. மத்திய அரசாங்கத்துக்கு எங்களோட இருக்கிற ஜான் பர்லா மினிஸ்டர் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், வெளித்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறோம். எல்லா இதுவும் கேட்கும்போது நாங்கள் உரிய நேரத்துக்கு அங்கே வரணும்னா ஆறு மாதத்துக்கு அங்கே போக முடியாதுன்னு சொல்றாங்க. கலவரம் அப்படி இருக்குன்னு சொல்றாங்க. புரியுதா சார்? அங்கே இருக்கிற அமைச்சருடைய உதவியாளருடைய தலையை துண்டிக்கப்பட்டது. அவர் பிஜேபி, அவர் பிஜேபி தான். அமைச்சருடைய துணையாளர் உதவியாளராக இருக்கிறவருடைய தலை துண்டிக்கப்பட்டது. எல்லா இதுவும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா இங்க இருக்கிற ஊழியர்கள் இவ்வளவு ஆதரவு இருக்கு, எங்களுக்கு ஆதங்கம் அதிகமா இருக்கு. இங்க இருக்கிற ஊழியர்கள் அது ஊதியமாக வைத்து மணிப்பர்சை நிரப்புறதுக்கு தான் அந்த மணிப்பூர் பிரச்சனையை கையில எடுத்தாங்களே தவிர யாருமே தைரியமாக எடுத்து பாரத பிரதமரை முற்றுகையிட்டு பேசணும்னு சொல்லி ஒருத்தருக்கும் துணிவில்லை. இப்ப நீங்க சொல்றீங்களே தன்னிச்சையா சுயநல சுயநலம், எனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு மேல ஆயிரம் பேர் இருக்கிறான், ஒருத்தனை கூட எந்திரிக்க மாட்டேன்றான், உட்கார்ந்து இருட்டுல இருக்கிறான், எந்த நேரத்துல எவன் என்ன ஆகுன்ற பிரச்சனை தான். நான் பயந்து கொள்வதற்கு வரவில்லை. தவறாக இருந்தாலும் எழுந்து பேச துணிந்தவனாக இருக்கிறோம்.
வடகிழக்கு மாகாண
ஐயா, அந்த அரசியலுக்குள்ள நாங்க வரல. நாங்கள் அரசியல் சாராது.
ஆதரவு
நாங்கள் வந்து எந்த இடத்துக்கும் போய் என் தாமரைக்கு ஓட்டு கொடுன்னு சொல்லி கைகளை ஏந்த இதுவரை இல்லை. நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐநூத்தி நாற்பத்தி மூன்று வேட்பாளர்களுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த தொகுதிக்கும் ஜெபிக்கிறோம். ஜூன் நான்காம் தேதி எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு நல்ல தேர்வு செய்வார். யாராக இருந்தாலும் பக்கத்தில் நிற்கிற தகுதி உள்ள திறமை உள்ளவராக நாங்கள் நிற்க துணிந்தவராக நாங்கள் இருக்கிறோம். மூலையில் போய் உட்கார மாட்டோம், மத்தவங்க மாதிரி ரூம்ல உட்காந்துக்க மாட்டோம். புரியுதா சார்? அஞ்சு வருஷம் காத்திருக்கலாம்னு காத்திருக்க மாட்டோம். அடுத்த நொடியே நான் டெல்லியில இருக்கிறேன். ஜூன் நான்காம் தேதி தேர்தல் எண்ணும் போது நான் டெல்லியில இருக்கிறேன்.
ஆறாம் தேதி சொல்லிடலாம் சார்.
ஜூன் நான்காம் தேதி அங்க இருக்கிறேன்.
தேர்தல் ஃபர்ஸ்ட்
புரியுதா சார்? அங்க நிக்கிறேன். யாராக பிரதமர் என்று தேர்வு வருகிறதோ அவரை சந்திக்க முதல் வார்த்தாக என்னுடையதாக இருக்கும். அனைத்து கிறிஸ்தவனின் சார்பாகவும் இந்தியன் என்கின்ற உணர்வோடும் திராவிடத்திலிருந்து நான் வருகிறேன் என்கிற தமிழன் என்கின்ற பண்பாடோடு நான் போக ரெடியா இருக்கேன்.
திராவிடத்துல.